ஒரு ரிஷி யமலோகத்தை சுற்றி பார்க்க ஆசைப்பட்டார். யமதர்மன் அவரது ஆசைக்கு செவிசாய்த்து, ஐயா, நான் தங்களுடன் சித்திரகுப்தனை அனுப்புகிறேன் என்றார். பின் சித்திரகுப்தனை யமதர்மன் ரிஷியுடன் செல்ல பணித்தார். சித்திரகுப்தன் யமன் ஆணைக்கு இணங்க ரிஷியுடன் சென்றார். யமலோகம் விசித்திர லோகம். அங்கே நடக்கும் ஒவ்வொரு காரியத்துக்கும் உண்டான காரணம், பாகுபாடற்ற பாரபட்சமற்ற நீதி, நிலைநிறுத்தப்படும் தர்மம் என்று ஒவ்வொன்றாக அத்தனையும் பார்க்க பார்க்க அந்த ரிஷி ஆடிப்போனார். தண்டனைகளுக்கான காரணங்களில் அத்தனை துல்லியம். இப்படி நரகம் என்று ஒன்று இருப்பது தெரிந்தும், தண்டனை கிடைக்கும் என்பதை அறிந்தும் ஏன் இந்த மனிதர்கள் பாவங்களை செய்கிறார்கள்? நினைக்க நினைக்க அவருக்கு ஆச்சரியமாக இருந்தது. மனிதர்கள் தங்கள் பாவங்களுக்காக அனுபவிக்கும் கொடூர தண்டனைகள் அவரை சஞ்சலம் கொள்ள வைக்கவில்லை. பந்த பாசங்களுக்கு அப்பாற்பட்ட அனைத்தையும் கடந்த சித்தி பல பெற்ற முனிவர் அல்லவா? சந்தேகம் எழும் இடங்களில் எல்லாம் சித்திரகுப்தனை திரும்பி பார்ப்பார். அவரின் குறிப்பை உணர்ந்தவராக சித்திரகுப்தனே அவருக்கு அனைத்தையும் விளக்குவார். இருவரும் நடந்து வரும் வழியில் ஓர் இடத்தில் 5 அடி உயரத்துக்கு கற்பாறை ஒன்றை கண்டார் முனிவர். இது என்ன கற்பாறை என்று கேட்ட முனிவரை பார்த்து, ஒன்றுமில்லை மகாமுனி, ஒரு சிறுவனின் பாவம் இப்படி வளர்ந்து நிற்கிறது என்றார் சித்திரகுப்தன். சிறுவன் செய்த பாவமா? அது என்ன பாவம்? பூலோகத்தில் ஒரு முனிவரின் ஆசிரமத்துக்கு தினமும் பல அதிதிகள் வருவது வழக்கம். முனிவரும் வருபவர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்று உபசரித்து உணவு அளிப்பார். அந்த முனிவருக்கு ஒரு பிள்ளை. அந்த பிள்ளை மிகவும் சேட்டைக்காரன். எப்போதும் ஏதாவது குறும்புகள் செய்து கொண்டே இருப்பான். அதிதியாக வருபவர்களுக்கு முனிவர் பரிமாறும் உணவில் சிறு சிறு கற்களை போட்டு அவர்கள் சாப்பிடும்போது படும் கஷ்டத்தை ரசித்து பார்ப்பான். அப்படி அவன் அதிதிகளுக்கு செய்த பாவமான அந்த கற்கள் தான் சிறுவன் வளர வளர சிறு பாறையாக இப்படி வளர்ந்து நிற்கிறது. விதி முடியும் நேரத்தில் அவன் யமலோகத்துக்கு வரும்போது இந்த பாறையை அவன் உண்ண வேண்டும். இதுதான் அவனுக்கான தண்டனை என்றார் சித்திரகுப்தன். அசந்து போனார் முனிவர். இருவரும் நடந்தார்கள். முனிவருக்கு அந்த சிறுவன் யார் என அறிந்து கொள்ள ஆர்வம். இது எங்கோ நடந்ததைத்தான் அறிந்ததாக அவருக்குள் ஒரு நினைவு நிழலாட்டம். ஆனால் சித்திரகுப்தனிடம் கேட்க தயக்கம். அவர் வேறு புறம் சென்றதும் ரிஷி தன் ஞான திருஷ்டியில் அந்த சிறுவன் யார் என பார்த்தார். அது வேறு யாரும் அல்ல, சாட்சாத் அவரேதான். தன் தவறை உணர்ந்தார். யமதர்மனிடம் போனார். நடந்ததை சொன்னார். யமதர்மா, நான் முக்தி பெற்று இறைவனடி சேர விரும்புகிறேன். அதற்கு தடையாக நிச்சயம் இந்த கல் இருக்கும். எனவே இந்த ஜென்மத்திலேயே அந்த பாவத்தை போக்க விரும்புகிறேன். நானே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கல்லை தின்று செரித்து விடுகிறேன். முனிவரின் கோரிக்கையை யமதர்மன் ஏற்றான். கல்லை சிறிது சிறிதாக அரைத்து உண்டார் முனிவர். சிலா என்றால் கல் என்று பொருள். கல்லை உண்டவர் என்பதால் அந்த முனிவர் சிலாதர் ஆனார். எத்தனை சக்தி பெற்றவராக இருப்பினும், எண்ணற்ற தவம் ஞானம் பெற்றவராக இருந்தாலும், ஒருவர் பிறருக்கு செய்யும் தீமை அவரை சும்மா விடாது. பெரும் கர்ம வினையாக வளர்ந்து கொண்டே போகும். ஒரு நாள் மொத்தமாக திரும்ப கிடைக்கும். அப்போது நாம் அந்த கர்ம வினையை அனுபவித்து தீர்த்து ஆக வேண்டும். இதை உணர்ந்தவர்கள் எறும்புக்கு கூட இன்னல் விளைவிக்க நினைக்க மாட்டார்கள். நல்ல மனிதராக வாழுங்கள். அதற்காக நீங்கள் நல்ல மனிதர் என்பதை நிரூபணம் செய்ய உங்கள் நேரத்தை வீணடிக்காதீர்கள். அதாவது டீல சர்க்கரை போட்டாலும் சர்க்கரையில டீயை ஊற்றினாலும் கரைய போகிறது என்னமோ சர்க்கரை தான். அதே போல தாங்க வாழ்க்கை. வாழ்க்கையை நினச்சி வருத்தப்பட்டாலும் வருத்தப்பட்டுக்கிட்டே வாழ்ந்தாலும் வீணாக போகிறது நம்மளுடைய வாழ்க்கை தான். அது மட்டும் இல்லை, நம்மளுடைய உடலும் தான். அதனால் இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருந்துட்டு போங்க. வாய் முழுக்க பொய் சொல்லி வஞ்சனைகள் பேசி மற்றவரை ஏமாற்றி பொருள் சேர்த்து ஊரார் கண்ணுக்கு நிறைவாய் வாழ்வதை விட பிறர் பொருளுக்கு ஆசைப்படாமல் நேர்மையாய் வாழ்ந்து உன் ஒருவன் மனதுக்கு நிறைவாய் மற்றவர்களுக்கு உதவியாய் எந்தவித உறுத்தல் இல்லாமல் வாழ்ந்துவிட்டு போய்விடுங்க. பிறரிடம் பரிவோடும் கருணையோடும் இருங்கள். நல்லதையே நினையுங்கள், நல்லதே நடக்கும். அன்பாயிருங்கள், அற்புதங்கள் நடக்கும். நம்பிக்கையுடன் ஆனந்தமாயிருங்கள், நினைப்பதெல்லாம் நடக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.